அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுகிரகத்துடன் தினம் ஒரு தேவாரம். இன்று நாம் காணவிருப்பது திருச்சிக்கல். காணொளி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இனிதே இறைவன் அருளுடன் ஆரம்பிக்கிறேன். பண் இந்தளம். வானுலாமதி வந்துலவும் மதின் மாளிகை தேனுலாவு மலர்ச்சோலை மல்கும் திகழ் சிக்கலுள் வேனல் வேலை விழித்திட்ட வெண்ணெய் பெருமானடி ஞானமாக நினைவார் வினையாயினையுமே. மடங்கொள் வாழை குதிகொள்ளும் மணல் மலர் பொய்கை சூழ் திடங்கொள் மாமரை யாரோர்வர் மல்கிய சிக்கலுள் விடங்கொள் கண்டத்து வெண்ணெய் பெருமானடி மேவி அடைந்து வாழும் அடியார் அவரல்லல் அறுப்பாரே. நீல நெய்தல் நிலவி மலருஞ்சுனை நீளிய சேலுமாலுங் கழனி வளமல்கிய சிக்கலுள் வேலோன் கண்ணீனையானோயோர் பாகவெண்ணெய் பிரான் பாலவண்ணன் கழல் ஏத்த நம் பாவம் மறையுமே. கந்தமுத்த கைதை பூத்து கமல்துள்ளே சேரும் பொழிர் செந்து வண்டினிசை பாடல் மல்கும் திகழ் சிக்கலுள் வெந்த வெண்ணீற்றநல் வெண்ணெய் பிரான் விரையார்கழல் சிந்தை செய்வார் வினையாயின தேய்வது திண்ணமே.
எல்லா வல்ல இறையருடன் எம்பெருமான் அருளாசியுடன் இக்காணொலியை காண்பு ரசிக்கின்ற அனைவருக்கும் இந்த வாரத்தின் கேட்டு இறைவன் அருள் பெற வேண்டி பிரார்த்திக்கிறேன். உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். தினமும் நாளைய பஞ்சாங்கத்தை வாசித்து கொண்டுள்ளேன். எல்லா வல்ல இறைவனுக்கு கோடான கோடி. இதை கண்டு ரசிக்கின்ற உங்களுக்கு கோடான கோடி நன்றி தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம். வாழ்வோம். திருச்சிற்றம்பலம்.